ஹலோ ஆல், நமஸ்காரம். வாழ்க்கையில் 50 வருஷங்கள் கடந்து இன்னைக்கு 50வது வருஷத்தில் வந்து நிற்கிறேன் நான். Half century. என்னோடய லைஃப்பை நான் திரும்பி பார்த்தாக்கா, லைஃப் வந்து அம்மா அப்பாவோட இருந்த காலங்கள் தவிர மற்ற காலங்கள் பூரா life was full of roller coaster. ஏற்றம் இறக்கம் இல்லாமல் கிராஃப் வந்து ஒன்றா டைமின்னு பீக்குக்கு போகிறது, இல்லைன்னா கீழே தான் இருக்குது. என்னோடய லைஃப்பை நான் திரும்பி பார்க்கும் பொழுது, சரி அப்படி இருக்கப்படாதா அப்படின்னா இருக்கலாம். ஆனால் ரோலர் கோஸ்டரில் போகிறதுக்கு, அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் போகிறதுக்கான மைண்ட் செட்டு, அந்த தைரியத்தை வரவழைச்சிக்க வேண்டியது அவசியம். கண்ணை மூடிட்டு ஆன்னு கத்தின்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எதையுமே அனுபவிக்க முடியாமல் போயிடும் இல்லையா? நான் அப்படித்தான் என்னோடய வாழ்க்கையை திரும்பி பார்க்குறேன். எவ்வளவோ கற்றுன்னு இருக்கேன். வாழ்க்கை வந்து எவ்வளவோ கற்றுக் கொடுத்துருக்கு எனக்கு. சில சமயம் சொல்லி கற்றுக் கொடுத்துருக்கு, சில சமயம் வார்னிங் கொடுத்து கண்டித்து கற்றுக் கொடுத்துருக்கு, சில சமயம் அடித்து கற்றுக் கொடுத்துருக்கு, சில சமயம் மிதித்து கற்றுக் கொடுத்துருக்கு. ஆனால் வாழ்க்கையை விட பிற சிறந்த ஆசான் இல்லை அப்படிங்கிறது தான் நான் இன்னைக்கு தெரிஞ்சுட்டேன். எப்படியோ அப்படி அது எனக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. நான் கற்றுக்கிற வரைக்கும், நீ கற்றுக்கிற வரைக்கும் உனக்கு அடி இருக்கு அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. இப்படித்தான் ஒரு டீச்சர் இருக்கணும் போல இருக்கு. இன்னைக்கு தான் எனக்கு தோணித்து, அடுத்த வருஷம் இதே ஜூலை 22க்குள்ள என்னோட ஜேர்னி பற்றி நான் ஜேர்னல் எழுதணும் அப்படின்னு நான் இன்னைக்கு ரெசல்யூஷன் எடுத்துட்டு இருக்கேன். அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியா இருக்கணும். இவாத்தை பற்றி, அவளை பற்றி, இவாளை பற்றி கதை சொல்லி கோல் மூட்டுற மாதிரிலாம் இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். என் லைஃப்பில் என்னெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதெல்லாம் எழுதணும்னு நான் வச்சுட்டுருக்கேன். எனக்கு இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை எழுதி அதை படிக்கும் பொழுது, நம்ம அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸும் அதை படிக்கும் பொழுது நம்மளை பற்றின புரிதல் பெட்டராக இருக்கும் இல்லையா? ஏன்னா என்னோட பொண்ணுக்கோ பேத்திகளுக்கோ பேரன்களுக்கோ யாருக்கா இருந்தாலும். ஸோ இன்றைக்கி அப்படி ஒரு ரெசல்யூஷன் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். பிறந்த நாள்ங்கிறது பெரிய கொண்டாட்டமாக பண்ணணுமா அப்படின்னா அது அவரவருடைய மனநிலையை பொறுத்தது. குழந்தைகளுக்கு கொண்டாடணுன்ற ஆசை இருக்குது, குழந்தை அங்கேருந்து கேக் அனுப்புகிறா, பொக்கே அனுப்புகிறா அப்படின்னா அப்போ நான்லாம் கொண்டாட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது அவளுக்கு ஹர்ட் ஆகும். இல்லை பெரிய பண்டிகை மாதிரி கொண்டாடுறதுக்கு இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னா அந்த மாதிரி நம்மளை முன்னிலைப்படுத்திண்டா அது விஷயம், படுத்திக்கலைன்னா அது விஷயம் இல்லை. பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ அபிப்பிராயங்கள் இருக்கும். என்னோட அபிப்பிராயம், விளக்கோ கேண்டிலோ எது வேணால் ஏற்றலாம்.
நான் கேண்டில் மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா பக்கத்தில் யாராவது நின்னா எண்ணெய் கொட்டிடாமல் இருக்கும். குழந்தை கிழந்தைகள் நின்று எண்ணெய் கொட்டிடாமல் இருக்கிறதுக்கு கேண்டில் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஆனால் அதை ஊதி அணைக்கிறத என்றைக்குமே நான் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. சைனீஸ் அவ கல்ச்சரை என்றைக்குமே விடுறதில்ல. அதே மாதிரி கொரியன்ஸ் அவ கல்ச்சரை என்றைக்குமே விடுறதில்ல. ஜாப்பனீஸ் அவ கல்ச்சரை என்றைக்குமே விடுறதில்ல. அப்போ இந்தியன்ஸ் நம்ம மாத்திரம் என்னத்துக்கு விட்டுட்டு எல்லாத்தையும் ஊதின்னு உட்காந்துருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம கொண்டு வர மாற்றங்கள் ரொம்ப பெரிய விஷயமா முடியறது. நான் ஒரு கிறிஸ்டியனோட ஆற்றுல அவள் குழந்தையோட பர்த்டேக்கு போயிருந்தேன். பர்த்டே பார்ட்டியே இல்லை, அது அவளோட ஜப பார்ட்டி தான். அது ஜபந்தான் பண்ணிட்டு இருந்தா. அந்த மாதிரி நம்மளும் அந்த மாதிரியான விசேஷமான நாட்களில் நம்ம எந்த ஃபெய்த்தில் இருக்கோமோ அந்த ஃபெய்த் ரிலேட்டடாக யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணுறது கூட பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறவாளுக்கு நான் கொடுக்குற ஒரு டிப்ஸாக இருக்கலாம். வாழ்க்கை நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. அதை திரும்பி பார்க்க உட்காந்து பொறுமையாக திரும்பி பார்க்கறதுக்கு தான் நமக்கு நிறைய சமயங்களில் பொறுமை இருக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். நமஸ்காரம்.